ஒரு நாள் தாஸ்கனு மற்றும் நானா சாஹிப் சாந்தோர்கர் இருவரும் பாபாவின் தரிசனத்திற்காக வந்தபோது பாபா கோபத்துடன் சொன்னார், டேய் நானா, இந்த கனு நான் சொல்வதை கேட்க மாட்டேன் என்கிறான். என்னவாயிற்று பாபா என்று நானா கேட்டார். டேய், இவனை வேலையை விட்டுவிடு என்றேன், நாடகத்தை நிறுத்து என்றேன். ஒரு வழியாக நாடகம், லாவணி இவற்றை இப்போது விட்டுவிட்டான். சரி, ஆனால் வேலையை ஏன் இன்னும் விடவில்லை? மேலிடத்தில் எனக்கு சேவை செய்யணும் என்று சொல்லலாமே என்று கூறினார். தாஸ்கனு குனிந்து பாபாவின் காலை தொட்டு, பாபா, தவறு நேர்ந்து விட்டது, சீக்கிரம் நான் வேலையை விட்டுவிடுகிறேன் என்றார். இல்லை, நீ எல்லாம் வேலையை விடமாட்டாய். உன் மீது யாராவது வீண் பழி சுமத்தினாலோ அல்லது ஏதாவது விபத்து ஏற்பட்டாலோதான் நீ வேலையை விடுவாய். உனக்கு எல்லாம் ஒழுங்காக நடந்து வருவதினால் நீ என் பேச்சை கேட்பதில்லை என்று பாபா கூறினார். இல்லை பாபா, எனக்கு எந்தவித ஆபத்தும் தூஷணையும் வரவேண்டாம், நான் வேலையை விட்டுவிடுகிறேன் என்று கூறினான். டேய், 4 இடத்துக்கு போய் பக்கீரின் மகிமையை சொல்லி பாடு, பஜனை செய், உனக்கு நன்மை கிடைக்கும். நல்ல எழுத்து வன்மையும் பாடுவதற்கான இனிய குரலும் இருக்கும்போது எதற்காக போலீஸ் வேலை செய்து அலைகிறாய்? சரி சரி, இப்போது போ என்று பாபா அவரை விரட்டி விட்டு விட்டார். சென்ற முறை பாபாவை தரிசிக்கச் சென்றபோது அவர் சொன்னது நினைவுக்கு வந்தது தாஷ்கனுவின் மனதை உலுக்கியது. பாபா எச்சரித்தபடி உண்மையில் அபாயம் நிகழுமா என்று மனதிற்குள் சிந்தனை ஓட்டம். ஆம், பாபா சொன்னபடியே நடந்தது. கானாபில்லா என்னும் கொள்ளைக்காரன் அக்கால பிரிட்டிஷ் சமஸ்தானத்தில் அகமது நகர் பீட் ஜில்லாவில் பெரிய பெரிய கொள்ளைகள் செய்து வந்தான். மிக பயங்கரமானவன். அவன் பெயரை கேட்டாலே மக்கள் நடுங்குவார்கள். 3 ஆண்டுகளாக போலீஸ் அவன் பின்னாலேயே சுற்றியும் அவன் அவர்களிடம் அகப்படாமல் எப்படியோ தப்பித்து வந்தான். ஆனாலும் கொள்ளையடிப்பதை நிறுத்தவில்லை. இச்சமயத்தில் தாஸ்கனு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்தார். வேறு 3 பேருடன் இவரையும் சேர்த்து கானாபில்லாவை பிடிக்க நியமித்தனர் மேலதிகாரிகள். இந்நால்வரும் ரகசியமாக அவனை தொடர்ந்து கண்காணித்து பிடிப்பதில் ஆயத்தமானார்கள். கானாபில்லாவும் அவனுடைய கூட்டாளிகளும் மிக தந்திரமாக செயல்பட்டு கொலை கொள்ளைகளை நடத்தி வந்தார்கள். அவர்களும் தங்களுக்குள்ளே ஒற்றர்களை வைத்துக்கொண்டு இந்த 4 காவலர்களை கண்காணித்தார்கள். தங்களை தொடர்ந்து வந்து கண்காணித்த 3 பேரை சுட்டுக் கொன்றார்கள். தாஸ்கனு மட்டும் தப்பினார். அவருக்கு பயத்தினால் உடம்பு வளவளத்தது. தன்னையும் அவர்கள் நிச்சயம் சுட்டு விடுவார்கள் என்ற பயம் ஏற்பட்டது அவருக்கு. தாஸ்கனு அப்போது மாறுவேடத்தில் இருந்தார். லோனி வர்ணி என்னுமிடம் இடத்திலிருந்த ராமர் கோவிலில் பாபா சொன்னது போல பக்தி பாடல்களை பாடி வந்தார். ஒரு நாள் இரவு பாடல்களை பாடி முடிந்ததும் பக்தர்கள் சென்று விட்டனர். தாஸ்கனு மட்டும் இரவில் தனியாக கோவிலில் இருந்தார். இருள் சூழ்ந்திருந்த நேரத்தில் கானாபில்லா திடீரென அங்கு வந்து நின்றான். தன் துப்பாக்கி முனையை தாஷ்கனுவின் மார்பில் வைத்தான்.
துப்பாக்கியை மார்பில் வைத்தவன் கர்ஜிக்கும் குரலில் சொன்னான், உன்னுடைய பெயர் கன்பத் தத்தாத்ரேய சகஸ்காரபுத்தே. உன் போலீஸ் உடையின் பக்கிள் நம்பர் 727 என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். தாஷ்கனுவிற்கு உடல் நடுங்கியது. கண்களில் மரண பயம் தெரித்து நின்றது. அச்சமயத்தில் உடல் வியர்த்தது. இதயம் படபடவென அடித்து கொண்டது. ராமராயா, என்னை காப்பாற்று என வேண்டினார். ஆனால் கானாபில்லா அவரை கொல்லவில்லை. உன்மேல் எனக்கு ஒரு கண் இருக்கிறது. போலீசில் சொல்லி என்னை மாட்டிவிட ஏதேனும் சதித்திட்டம் செய்தால் அடுத்த கணம் உன்னை சுட்டு வீழ்த்தி விடுவேன். இதை மறக்காதே என்று சொல்லிவிட்டு குதிரை மேல் ஏறி சென்று விட்டான். நீண்ட நேரம் குதிரையின் குளம்படி சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. சிறிது நாட்கள் கழிந்தன. தாஸ்கனு சுதாரித்து கொண்டார். தன் கடமையை செய்ய வேண்டும் என்கின்ற உந்துதல் ஏற்பட்டது. ஒரு பையன் மூலம் கானாபில்லாவின் நடமாட்டம் பற்றிய தகவல் தெரிந்ததும் அதை மேலதிகாரிகளுக்கு உடனே தெரிவித்தார். உடனே ஒரு பெரிய போலீஸ் படை அவன் இருக்கும் இடத்தை சுற்றி வளைத்தது. கானாபில்லா தன் ஆட்களுடன் துப்பாக்கியால் சராமாரியாக சுட்டான். போலீசும் சுட்டது. சிறிது நேரம் நடந்த இச்சண்டையில் பல போலீஸ்காரர்களை சுட்டுவிட்டு மிச்சமிருந்தவர்களை ஏமாற்றிவிட்டு கானாபில்லா குதிரையில் ஏறி தப்பிவிட்டான். இதை அறிந்து வருந்தினார் தாஸ்கனு. அடுத்ததாக தன்னை அவன் நிச்சயமாக சுட்டு தள்ளிவிடுவான் என பயந்தார். இந்த பயத்திலேயே அவரது இதயம் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு ஏற்பட்டது. மருத்துவச் சான்றிதழ் வாங்கிய உயர் அதிகாரிகளுக்கு கொடுத்தார். இதனால் வேவு பார்க்கும் வேலையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இந்த சமயத்தில் வேலையை விட்டுவிட தீர்மானம் செய்தார். ஆனால் ஆசை விடவில்லை. பிறகு இன்னொரு சங்கடத்தில் அவர் மாட்டிக்கொண்டார். தண்டனை அடைந்த ஒரு குற்றவாளியின் அபராத தொகை 32 ரூபாய் அரசாங்க கஜானாவில் கட்டுவதற்காக தாஷ்கனுவிடம் வந்தது. ஆனால் அவருடைய உதவி ஆள் அப்பணத்தை கையாடிவிட்டான். சில நாட்கள் கழித்து அந்த குற்றவாளியை விடுவிக்கும் பொழுது அப்பணம் அரசாங்கத்திற்கு கட்டாமல் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் பழி தாஸ்கனு மீது விழுந்ததால் அவரை தற்காலிக பணி நீக்கம் செய்தார்கள். இதனால் அவருக்கு அவமானமாயிற்று. அவர் பாபாவை இவ்வாறு மனமுருகி பிரார்த்தித்தார். பாபா, என்னை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுங்கள். நான் கண்டிப்பாக வேலையை விட்டு விடுகிறேன். பாபாவின் கருணையினாலும் ஆசியினாலும் தாஸ்கனு தண்டனையிலிருந்து தப்பினார். மறுபடியும் அவரை வேலையில் சேர்த்து கொண்டார்கள். பிறகு அவர் வேலையை ராஜினாமா செய்தார். இனி பாபாவின் வேலைதான். எல்லா இடங்களிலும் சுற்றினார். பக்தி பாடல்களை பாடினார். பிறகு அவருடன் தாமு அண்ணா என்பவரும் சேர்ந்து கொண்டார். இருவரும் சாயின் மகிமையை சொல்லி அவருடைய புகழை பாடி பரப்பி வந்தார்கள். எல்லாம் சாயின் செயல். ஓம் சாய்ராம்.